பதினெட்டு நாள் நடந்த குருஷேத்திர போர் முடிவுக்கு வருது. எங்க பார்த்தாலும் இறந்தவர்களோட உடல்கள் சிதறி கிடந்துச்சு. அவங்களோட மனைவிகள் கதறி அழும் அழுக்குரல் சத்தம் போர்க்களம் முழுக்க எதிரொலிக்குது. இதெல்லாம் பார்த்த பாண்டவர்கள் என்னதான் போர்ல வெற்றி பெற்றிருந்தாலும் அது அவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கல. அதுக்கு மாறா நடந்த இந்த கொடுமையான யுத்தத்தின் விளைவை பார்த்து மனம் குமரிட்டு இருந்தாங்க. பாண்டவர்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா கொஞ்சம் காந்தாரியோட மனநிலைய யோசிச்சு பாருங்க. தன்னோட நூறு மகன்கள் ரத்த வெள்ளத்துல கிடக்கிறத தெரிஞ்சு அளவுக்கு அதிகமான கோபமும் துக்கமும் அடைகிறாங்க. அதுலயும் துரியோதனன் இழந்த சோகத்தை அவங்களால தாங்கிக்கவே முடியல. காந்தாரி ஒரு மிகப்பெரிய கிருஷ்ண பக்தை அப்படின்னு நம்மள பல பேருக்கு தெரியாது. இன்னைக்குதான் நாம கிருஷ்ணரை கடவுளா கும்பிடுறோம். ஆனா கிருஷ்ணர் உயிரோட வாழ்ந்த காலகட்டத்திலேயே அவரை கடவுளா மனமாற நம்பி வழிபட்ட சிலர்ல காந்தாரியும் ஒருத்தர். இப்பேற்பட்ட காந்தாரிக்கு அந்த கிருஷ்ணர் மேலேயே இப்போ அளவு கடந்த கோபம் உருவாகுது. கடவுளாகிய கிருஷ்ணர் நினைச்சிருந்தா கண்டிப்பா போரை தடுத்து தன்னோட மகன்களை காப்பாத்திருக்கலாமே அப்படின்னு நினைச்சு வேதனைப்படுறாங்க. அந்த நேரம் பார்த்து கிருஷ்ணரும் காந்தாரிய பார்க்கறதுக்கு வராரு. காந்தாரியின் கோபம் வெடிச்சு சிதறுது. விளைவு சாபம். நான் எப்படி இன்னைக்கு என் மகன்களை இழந்து தவிக்கிறேனோ அதே மாதிரி நீயும் உன் வம்சத்தை இழந்து வேதனைப்படுவ. வேற எந்த ஒரு இனமும் அழிக்க முடியாத உன்னோட யாதவ குலமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு உன் கண்ணு முன்னாடியே அழிஞ்சு போறத நீ பார்ப்ப. உன்னோட அழகிய துவாரகை சாம்ராஜ்யமே கடலுக்குள்ள மூழ்கி நாசமா போகும். அதன் பின் நீயும் கொடூரமாக கொல்லப்படுவாய். இதெல்லாம் அடுத்த முப்பத்தி ஆறு வருஷத்துல நடக்கும் அப்படின்னு அடுக்கடுக்கா சாபத்தை அள்ளி கொடுக்கறாங்க. தான் பெற்ற மகன்களை இழந்த ஒரு தாயின் நியாயமான கோபத்தையும் தன்னோட விதியையும் உணர்ந்த கிருஷ்ணர் ததாஸ்துன்னு சொல்லி அந்த கொடிய சாபங்களை ஏத்துக்கிறாரு. இந்த சாபங்கள் எப்படி பலிச்சது? கிருஷ்ணரும் ஒட்டுமொத்த யாதவ குலமும் எப்படி ஒரு சாதாரண இரும்பு உலக்கையால கொல்லப்பட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? துவாபர யுகத்துக்கே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அழிவை நோக்கி வருடங்கள் பல உருண்டோடின. யுதிஷ்டிரர் ஹஸ்தினாபுரத்தோட மன்னரா முடிசூட்டப்படுறாரு. கிருஷ்ணர் அவரோட தலைநகரான துவாரகைக்கே திரும்புறாரு. அவரோட மனைவி ருக்மணி செல்வத்தின் அதிபதியான லக்ஷ்மியோட அவதாரம் அப்படிங்கறதால துவாரகை முழுக்க செல்வங்களும் வளங்களும் நிறைஞ்சு காணப்பட்டுச்சு. யாதவர்கள் அந்த அழகிய நகரத்துல தங்கள் வாழ்க்கைய ரொம்பவே ஆடம்பரமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்குள்ள இருந்த எல்லா நல்ல குணங்களும் மறைஞ்சுக்கிட்டே வந்துச்சு. தற்பெருமை பிடிச்சவர்களாகவும் ஒழுக்கமற்றவர்களாகவும் உருமாறினாங்க. சரியா போர் முடிஞ்சு முப்பத்தி ஆறாவது வருடம் தொடங்குது. ஒரு நாள் சப்தரிசிகள் ஒண்ணு கூடி கிருஷ்ணரையும் பலராமரையும் பாக்குறதுக்காக துவாரகைக்கு வராங்க. இத தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணரோட மகன் சாம்பா சப்தரிசிகளோட சக்திகளை சோதிக்க நினைச்சான். இதனால ஒரு பெண் வேடமிட்டு தன்னை ஒரு கர்ப்பிணி போல காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவனோட வயிற்று பகுதியில ஒரு இரும்பு உலக்கைய துணிக்குள்ள வச்சு மறைச்சு கட்டிக்கிறான். உடனே அந்த வேஷத்தோட தன் யாதவ குல நண்பர்களை கூட கூட்டிக்கிட்டு சப்தரிசிகளை போய் பாக்குறான். அப்ப சாம்பாவின் கணவன் போல வேடமிட்டிருந்த ஒரு நண்பன் சப்தரிசிகளை பார்த்து, உங்களுக்கு உண்மையிலே சக்தி இருந்துச்சு அப்படின்னா இங்க நிக்கிற என் பொண்டாட்டிக்கு ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமான்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சவால் விடுறான். உடனே தங்களோட சக்திகளால சாம்பாவின் கெட்ட புத்திய தெரிஞ்சுக்கிட்ட சப்தரிசிகள் கடுங்கோபத்துக்கு உள்ளாகுறாங்க. அந்த ரிஷிகள்ல ஒருவரான கண்வ மகரிஷி உடனே தன்னோட கமண்டலத்தை கையில எடுத்து, உன் வயித்துல நீ எதை சுமந்துகிட்டு இருக்கியோ அதுவே உனக்கு பிறக்கட்டும், அதன் மூலமே உன் ஒட்டுமொத்த யாதவ குலமும் அழியட்டும் அப்படின்னு கொடூரமா ஒரு சாபம் கொடுக்கிறாரு. அப்ப கூட தங்களோட முட்டாள்தனத்தாலையும் தலைகணத்தாலையும் அந்த சாம்பா கூட்டம் ஒரு மன்னிப்பு கூட கேட்காம சிரிச்சுக்கிட்டே கிண்டல் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. மறுநாளே அந்த சாபம் அமலுக்கு வருது. யாரும் எதிர்பார்க்காத மாதிரி சாம்பாவுக்கு பிரசவ வலி ஏற்படுது. நடக்கிற விஷயங்களை யாதவர்கள் உணர ஆரம்பிக்கிறதுக்குள்ள சாம்பா ஒரு இரும்பு உலக்கைய பெத்தெடுக்கிறான். அவ்வளவுதாங்க, பதறி அடிச்சுக்கிட்டு எல்லாரும் ஓடி போய் கிருஷ்ணர் கிட்ட நடந்த விஷயங்களை சொல்றாங்க. நடப்பவை நடக்க போறவை அனைத்தும் அறிந்த பரந்தாமன் அந்த இரும்பு உலக்கைய ஒரு துரும்பு கூட மிஞ்சாம நல்ல பொடியாக்கி அதை நடுக்கடலுக்கு கொண்டு போய் போட்டுடுங்க அப்படின்னு கட்டளை போடுறாரு. அதன் படியே யாதவர்களும் அந்த இரும்பு உலக்கைய பொடியாக்க கடுமையாக பாடுபடுறாங்க. அவங்களுக்கு யாதவ குல தலைவர்களான அக்ரூரரும் உக்ரசேனனும் எப்படியெல்லாம் அந்த உலக்கைய பொடியாக்குறது அப்படின்னு பல வழிமுறைகளை சொல்லி கொடுத்தாங்க. ஆனா எவ்வளவோ முயற்சி செஞ்சோம் ஒரே ஒரு சின்ன துண்டை மட்டும் யாதவர்களால பொடியாக்கவே முடியல. சோர்ந்து போன அவங்க வேற வழி இல்லாம அந்த துண்டையும் மற்ற பொடிகளையும் நடுக்கடலுக்கு எடுத்துக்கிட்டு போய் அப்படியே அதை கொட்டிடுறாங்க. அவ்வளவுதான், இனி பயப்பட தேவையில்லைன்னு நினைச்சுக்கிட்டே நிம்மதியா கரை திரும்பினாங்க. ஆனா அவங்க வீசின அந்த உலக்கை பொடிகள் எல்லாம் கடல்ல கரையாம அலைகளால அடிச்சு வரப்பட்டு பிரபாசப்பட்டணம் கடற்கரையோரம் ஒதுங்குது. அவைகள் கரை ஒதுங்கின இடமெல்லாம் அந்த பொடியில இருந்து உயரமான இரும்பு புற்களாக வளர்ந்து விதைக்கப்பட்ட வினையாக காத்துக்கிட்டு இருந்துச்சு. அதே நேரத்துல துவாரகையில பல விசித்திரமான அசம்பாவித சம்பவங்களும் நடக்க ஆரம்பிச்சது.